எஸ்கேவி இலவமஞ்சி மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இது வந்து சாஃப்ட் தலகாணிங்க. உங்களுக்கு கழுத்து வலி தீராத கழுத்து வலியா இருக்கா? நீங்க 200 ரூபாய்க்கு தலகாணி வாங்கி பயன்படுத்தி பாருங்க, உங்களோட கழுத்து வலி கண்டிப்பா குறைஞ்சிருங்க. இது சாஃப்ட் பில்லோங்க, ரொம்ப ரொம்ப நம்மளோட கழுத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதுங்க. முக்கால் கிலோவில் வந்து பார்த்தோம்னா 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க ஒரு பில்லோ. கேஷ் ஆன் டெலிவரியில கண்டிப்பா வாங்கிக்கலாங்க. 5 பில்லோ வாங்கணுங்க. ஏன்னா 1 kg பில்லோங்க. இது வந்து பார்த்தோம்னா 1 கிலோங்க, 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க ஒரு தலகாணி. இதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில தயாரிக்கிறது வந்து பார்த்தோம்னா ஃபோல்டபுள் பெட்டு. ஃபோல்டபுள் பெட்டு பார்த்தோம்னாங்க ஒரு டிராவல் பெட்டுன்னு சொல்லுவோம். 2.5க்கு 6 ஃபோல்டபுள் பெட்டு. இது வந்து பார்த்தோம்னா 1600 ரூபாய்க்கு ஒரு தலகாணி காம்ப்ளிமெண்டா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 3க்கு 6 இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா 2000 ரூபாய்க்கு ஒரு தலகாணியோட கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்ததா 4க்கு 6 ஒரு பெட்டு 2 தலகாணியோட 3000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா ஃபுல் ஹெவியா இருக்கக்கூடிய பெட்டுங்க, சிங்கிள் கட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு பெட்டு ஒரு தலகாணி கவரு விரிப்பு ஃபில்லோ கவரு இது எல்லாமே சேர்ந்து வரும். இதோட விலை வந்து 5500 ரூபாய். கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க. சுத்தமான இலவ மஞ்சி பாம்பே டைங் காட்டன் கிளாத்தில் மட்டும்தான் தயார் பண்ணி கொடுப்போம். இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 4க்கு 6.25 ஒரு பெட்டு 2 தலகாணி கவரு விரிப்பு ஃபில்லோ கவர் எல்லாம் சேர்ந்து வந்துடும் 8500 ரூபாங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தோம்னா குயின் சைஸ். இதோட விலை வந்து பார்த்தோம்னா 11,500 ரூபாங்க. சுத்தமான இலவ மஞ்சில தான் தயார் பண்ணுவோம். பாம்பே டைங் காட்டன் கிளாத்தில் தான் தயார் பண்ணுவோம். ஒரு பெட்டு 3 தலகாணி கவர் விரிப்பு செட்டோட 11,500க்கு வந்துருங்க. இதுக்கு அடுத்தது கிங் சைஸ் ஒரு பெட்டு 4 தலகாணி கவரு விரிப்பு ஃபில்லோ கவர் 13,800 ரூபாங்க. இது மட்டும் இல்லாம கஸ்டமர் ஆகிய நீங்க என்ன அளவுல கேட்டீங்கன்னாலும் கண்டிப்பா தயார் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இது மாதிரி மெத்தை தலகாணி தேவை என்றால் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றிங்க.